அனைவருக்கும் வணக்கம். வர்ற சனிக்கிழமை இருபத்தி அஞ்சாம் தேதி மே மாசம் நம்ம திருமந்திர நகர் அருள்மிகு பாகம்பிரியாள் உடனமர் சங்கர ராமேஸ்வரர் திருக்கோவில்ல வச்சு திருஞான சம்பந்தர் விழா அப்படிங்கிற ஒரு சிறப்பான நிகழ்வை ஏற்படுத்தும் வாய்ப்பை இறைவன் நமக்கெல்லாம் வழங்கி இருக்கிறார். திருஞான சம்பந்த சுவாமிகள் எந்த விஷயத்த பண்ணாலும் நாலு பேர் என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டு பண்ணுங்கன்னு சொல்லுவோம்ல, அந்த நாலு பேர்ல சமயக்குறவர்களில் முதலாக இருக்கக்கூடியவரும் அன்னை உமையவளே ஞானப்பால் கொடுத்த ஞான குழந்தை ஞான சம்பந்த சுவாமிகள் ஞான போனகர் அவருடைய குரு பூஜை திருநாள். திருஞான சம்பந்த சுவாமிகளை பற்றி சொல்ல வேண்டும் அப்படின்னா, ஞானத்தின் வடிவமாக வந்தவர், வேதநெறி தழைத்து ஓங்க மிகு சைவத்துறை விளங்க பூதப்பரம்பரை பொழிய புனிதவாய் மலர்ந்து அழுதவர் சீர்காழி சம்பந்த பெருமான். அந்த திருஞான சம்பந்த சுவாமிகள் வாழ்விலே அவர் நமம் நம் பொருட்டு பாடிய பதிகங்கள், நிகழ்த்திய அற்புதங்கள் பல பல. இறைவன் எம்பெருமான் திருஞான சம்பந்த சுவாமிக்கு பால் கொடுக்க அளவைத்தாரா, இல்லையென்றால் அந்த பாலகன் மூலம் நமக்கு அருள் பதிகங்களை தர வேண்டும் என்று அளவைத்தாரா என்று தெரியவில்லை. ஆனால் ஞானசம்பந்த சுவாமிகளுடைய ஒரு ஒரு படிகத்தை பாடும் பொழுதும் நாம் நம்மை அறியாமல் கண்ணீர் மல்குகிறோம். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கச் செய்யும் அற்புதமான பதிகங்கள் திருக்கடை காப்பின் மந்திர பதிகங்கள். இந்த நாள் திருஞான சம்பந்த சுவாமிகளின் குரு பூஜை திருநாள். இதை மிக சிறப்பாக நாமெல்லாம் வணங்கி மகிழ வேண்டும் அப்படிங்கிறதுக்காண்டி நம்முடைய மங்கையர்க்கரசியார் மாதர் கழகம் கீழூர்ல இருந்து அருமையா நம்ம சிவன் கோவில்ல இந்த ஏற்பாடை பண்ணியிருக்காங்க. குழந்தைகள் நல்ல கோடை நேரம், இந்த நேரத்துல நிறைய விஷயங்களை படிக்கிறதுக்கு ஆர்வமாக இருக்கிறீங்க. உங்களை ஊக்குவிக்கும் பொருட்டு குழந்தைகளுக்கு தேவாரம் ஒப்புவிக்கும் போட்டி. தேவாரம்னு சொன்னா முதல் மூன்று திருமுறைகள், அதாவது திருஞான சம்பந்த சுவாமிகளின் தேவாரமாக இருக்கக்கூடிய முதல் மூன்று திருமுறைகள்ல உள்ள குறிப்பிட்ட பதிகங்கள் இருக்கு. அதை ஒப்பிக்கிற போட்டி, ஒரு பாட்டா இல்லாம முழு பதிகமாக ஒப்பிக்கணும். அந்த போட்டிக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. வழக்கமா தேவார போட்டின்னு சொன்னா ஒரு பாட்டு அதை பாடுற போட்டி இருக்கும். ஆனா இந்த போட்டி கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு. என்னன்னா முழு பதிகத்தையுமே ஒப்பிக்கணும். ஏன் இந்த மாதிரி அப்படின்னா, அந்த பதிகங்கள்லாம் மந்திரமான பதிகங்கள். அந்த பதினோரு பாடல்களையும் மனப்பாடமா வச்சுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கைக்கு ஒரு பேங்க்ல டெபாசிட் போட்டு வச்ச மாதிரி இந்த பதிகங்களை இந்த பிள்ளைகள் மனசுல போட்டு வைக்கிறது என்னைக்குனாலும் உதவும். அதனாலதான் பிள்ளைங்களெல்லாம் ஊக்குவிக்கணும்னு சொல்லி இந்த ஒரு ஏற்பாடை பண்ணியிருக்கோம். அதுல குறிப்பாக ஒன்னு ஒன்று முதல் ஐந்து வரை படிக்கக்கூடிய குழந்தைகள் ஸ்டாண்டர்ட் வைஸ் இந்த பிள்ளைங்க வந்து மந்திரமாவது நீரு அப்படிங்கிற பதிகத்தை பாராயணம் பண்ணி அந்த பிள்ளைங்க வந்து ஒப்பிக்கணும்.
ஆறு முதல் எட்டு வரை படிக்கக்கூடிய குழந்தைகள், இந்த குழந்தைகளுக்கு கோளறு பதிகம், அதாவது வேயூர் தோழி பங்கன் அப்படிங்கிற பதிகத்தை இந்த குழந்தைங்களுக்கு ஒப்புவித்தல் போட்டி. ஒன்பதுல இருந்து பன்னெண்டு வரைக்கும் உள்ள பிள்ளைங்களுக்கு ஓரொரு வாயனை, அதாவது திருஎழு கூற்றரிகை அப்படிங்கிற பதிகத்தை ஒப்புவிக்கிற போட்டி இருக்கு. இந்த ஒண்ணு ஒண்ணுமே இதை செலக்ட் பண்ணதுக்கு ஒரு ரீசன் இருக்கு. என்னன்னா, இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் டு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்டுக்கு என்ன சொல்லியிருக்கோம்? மந்திரமாவது நீர். இது சாதாரண பதிகம் கிடையாது. கூன் பாண்டியனா இருந்த ஒரு ராஜாவை நின்ற சீர் நெடுமாறனாக ஆக்கிய திருப்பதிகம். இந்த பதிகத்துல திருநீரு எவ்வளவு சிறப்பு வாய்ந்ததுங்கிறத சொல்லுவாங்க. மந்திரமாவது நீருன்னு ஆரம்பிச்சு பதினோரு பாடல்கள். இந்த பாடலை இந்த குழந்தைகள் கொடுக்கறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த குழந்தைகளுக்கு என்னைக்குமே இறைவனுடைய திருநீரு துணையாக இருக்க வேண்டும் இந்த இதுல இருந்தே அப்படிங்கிறதுக்காக வேண்டி. இந்த பாடலுக்கு ஒரு பெரிய சிறப்பு இருக்கு. திருஞான சம்பந்த சுவாமிகள் முக்திக்கு போகும் பொழுது அந்த யாகத்துல இருந்து எல்லாரும் முக்திக்கு போகணும்னு வேண்ட போது சாமிகள் என்ன பண்ணாருன்னா, எல்லாருக்கும் முக்திக்கு போகணும்னு அருள் பண்ணார். அப்போ யாகத்திலிருந்து ஒரு அம்பாள் வெளியே வந்தா அவளுக்கு பேரு விபூதி கல்யாணி சமஸ்கிருதத்துல, தமிழ்ல திருவெண்ணீற்று உமையம்மை. இந்த அம்மா என்ன பண்ணா, திருஞான சம்பந்தர் முக்திக்கு போகலாம், அவருக்கு எல்லா வினைகளும் கழிஞ்சது, அப்ப கூட இருக்க எல்லாரும் முக்திக்கு போகணும்னா எப்படி? அதுக்கு அவ பண்ண வேலை என்னன்னா, திருநீரை இந்த அம்மா அள்ளி கொடுத்தா. திருநீரை நெத்தி நிறைய பூசின உடனே பண்ண பாவங்கள் எல்லாம் மறைய அவங்களும் முக்திக்கு போனாங்க. திருநீற்றுக்கு அவ்வளவு சக்தி இருக்கு. அதான் அதை மந்திரமாவது நீருங்கிறோம். மந்திரம் மன்னா மனசால, திறம்னா காப்பாத்துறது. மனசால நினைக்கிறவங்களை காப்பாத்துறது இறைவனுடைய திருநீர். இந்த குழந்தைகளுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் மந்திரமாவது நீர் இதனால கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து கோளறு பதிகம். ஆறுல இருந்து எட்டு வரைக்கும் பிள்ளைங்க கொஞ்சம் பெரிய பிள்ளைங்க, அதனால அவங்களுக்கு இந்த ஆறு அடி உள்ள வேயரு தோழி பங்கன்கிற கோள் அறு பதிகம். நல்லா கேட்கணும், அது கோளாறு பதிகம் இல்ல, கோள் அறு பதிகம். கோளாறுகளை நீக்கும் கோளறு பதிகம். அதை விட கொஞ்சம் வரிகள் கூட இருக்கும். இந்த பதினோரு பாட்டு வந்து சிக்ஸ்த்ல இருந்து எயித்து வரைக்கும் உள்ள குழந்தைங்களுக்கு. அடுத்து நைன்த்ல இருந்து டுவெல்த் வர பிள்ளைகளுக்கு நம்ம வந்து ஓரொரு வாயினை கொடுத்துருக்கோம். ஏன் அதை கொடுத்துருக்கோம் அப்படின்னா, இந்த பிள்ளைகள் எப்பவுமே கொஞ்சம் ஸ்மார்ட்டா படிக்கணும்னு ஆசைப்படும், அப்படிதானே? பப்ளிக் எக்ஸாம் போற பிள்ளை இந்த திருமுறையை படிக்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா திருஞான சம்பந்த சுவாமிகளுடைய பதியங்களை அவங்க அப்பா தினமும் பாராயணம் பண்ணிட்டு வந்தார். ஒரு நாள் என்ன ஆச்சு, அந்த பதியங்களோட எண்ணிக்கை ரொம்ப அதிகமாயிட்டு. அப்ப திருஞான சம்பந்த சுவாமிகள் அப்பா மேல கருணையோட இந்த பாட்டை பாடினார். இந்த ஒரு பாட்டை, இந்த ஒரு பதிகத்தை திரு எழு கூற்றரிகை ஓரொரு வாயினை மானாங்காரத்து அப்படிங்கிற இந்த ஒரு பதிகத்தை பாடுனா என்னுடைய எல்லா பாடல்களையும் பாடிய பலன் கிடைக்கும் அப்படின்னு ஞானசம்பந்த சுவாமிகளே சொல்லியிருக்காரு. அதனால ஒன்பதுல இருந்து பன்னெண்டு வரைக்கும் உள்ள பிள்ளைகளுக்கு இந்த பதிகம். இதுல கொஞ்சம் வார்த்தைகள் கொஞ்சம் கடினமானதாக இருக்கும், ஆனா பொருள் ரொம்ப அருமையானது. இதுதான் அந்த பிள்ளைகளுடைய ஒப்புவித்தல் போட்டி. மூணு பிரிவுகளுக்கும் முதல் மூன்று பரிசுகள், கலந்துக்கிற எல்லா குழந்தைகளுக்கும் நினைவு பரிசுகள் வழங்கப்படும். இது போக பெரியவங்க எல்லாரும் கேட்டு மகிழணுங்கிறதுக்காக வேண்டி ஓதுவா மூர்த்திகளை வைத்த திருமுறை பாராயணம் ரொம்ப அருமையாக திருஞான சம்பந்த சுவாமிகளுடைய திருமுறை எவ்வளவோ அழகானது இருக்கு, அதையெல்லாம் பாராயணம் பண்ண ஏற்பாடு பண்ணியிருக்கு. இதை தொடர்ந்து பாட ஊக்குவிக்கிறோம், பாட்டை கேட்க வைக்கிறோம். நம்மளும் பாட வேண்டாமா நீங்க நினைக்கிறீங்க அதானே? அதுக்கும் பாட்டும் பொருளும் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தரங்கத்துக்கு ஏற்பாடு பண்ணிருக்கோம். இந்த கருத்தரங்கத்துல என்ன நடக்கும் அப்படின்னா, நம்ம இந்த பதியங்களை படிக்கும் போது நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா இது எப்படி இருக்கும் அப்படின்னா, அதோட பொருள் புரிஞ்சு படிக்கும் போது இன்னும் சந்தோஷமா இருக்கும். ஒரு உதாரணம் சொல்றேன். நாக்கு வறண்டு போய் இருக்கும்போது நம்ம எவ்வளவு இனிப்பை சாப்பிட்டாலும் நமக்கு அந்த இனிப்போட சுவை தெரியாது. அந்த மாதிரிதான் பதியங்களை அதோடைய வரலாறும் பொருளும் தெரியாம பாடுறது. இதுவே இவ்வளவு சுவையா இருக்குன்னா அப்ப இந்த நாக்குக்கு புத்துணர்ச்சி கொடுத்தா எவ்வளவு சுவையா இருக்கும். அதனாலதான் இந்த பதிகங்கள், அதாவது கருத்தரங்கம் அப்படிங்கிறது மூலமாக நாங்க என்ன பண்ணலாம் இருக்கோம்னா, இந்த ஞானசம்பந்த சுவாமிகளுடைய பதிகங்களை, இந்த பதிகங்கள் எதற்காக பாடப்பட்டது, எங்கே பாடப்பட்டது, ஏன் பாடப்பட்டது, இதை நாம் ஏன் பாட வேண்டும், பாடினால் என்ன பயன் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் அதுல உள்ள கருத்துக்களையும் சிந்திச்சு சுவைக்கணும், ரசிக்கணும், இறைவனுடைய அந்த ஞான அனுபவத்துல சிவானுபவத்துல திளைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி கருத்தரங்கம். ஒரு சாதாரண சொற்பொழிவாக இல்லாம மூன்று சொற்பொழிவாளர்கள் கலந்து கொள்ளும் கருத்தரங்கம். யாரெல்லாம் கலந்துக்கிறாங்க? நம்ம தூத்துக்குடியுடைய மிக பழமை வாய்ந்த அடியார் திருமதி சிவநெறி திருத்தொண்டர் திலகவதி நாராயணன் அம்மா அவர்கள் கலந்துக்கிறாங்க. நம்முடைய மங்கையர்கரசியார் மாதர் கழகத்தினர் நிறுவனர் கைலை குருமணி சாந்தி ரவிபாலன் அம்மா கலந்துக்கிறாங்க. இவங்களோட அடியேனும் கலந்து கொள்கிறேன். ஆக மொத்தத்துல இந்த சனிக்கிழமை நமக்கு எல்லாம் இறைவனின் தனிப்பெரும் கருணையை காட்டும் ஒரு நல்ல நாளாக இருக்கும் என்று சொல்லி அனைவரும் வாருங்கள். ஞானசம்பந்த சுவாமிகளின் ஞான பதிகங்களை, பலன் தரும் பதிகங்களை மனமாற பாராயணம் செய்து மகிழலாம். வரும்போது கண்டிப்பா திருமுறை முதல் மூன்று திருமுறை புத்தகத்தை கொண்டு வாங்க. குழந்தைங்க உங்களுடைய பெயர்களை கீழே கொடுக்குற நம்பர்ல பதிவு பண்ணுங்க. கண்டிப்பாக போட்டிகள்ல கலந்துக்கோங்க. அனைத்து அன்பர்களுக்கும் மனமாற வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.